நண்பர்கள், மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுபாஷ் சேது. இப்ப சமீபத்திய காலத்துல வந்து பாத்தீங்கன்னா மக்கள் நல்லா ஃபுல்லா சாப்பிட்டுறாங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் வயிறு ஃபுல் ஆயிடுச்சு, அது வயிறு ஒரே உப்புசமா இருக்கு, அது பேர் ப்ளோட்டிங்னு சொல்லுவாங்க. அதாவது மெடிக்கல் டேர்ம் பேர் ப்ளோட்டிங். அந்த கேஸ் எப்படி வெளியில போறது, ரொம்ப வயிறு வா வாயு தொந்தரவா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கு ஒரு ஆறு எக்ஸசைஸ் இமிடியட்டா ரிலீஃப் ஆயிடும். இதை மட்டும் செய்யுங்க. இவர் தான் மாடல். உன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்க. ஆ இப்போ இவர் ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ண. இந்த நேரப்படுத்திக்க. ஆ இந்த காலை மடக்கணும். ஆ ஆ இப்போ இவர் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவரோட இப்போ ரைட் சைடு பண்றாரு. ரைட் மேல் வயிறு கம்ப்ரஸ் ஆகுது. இப்போ ஆட்டோமேட்டிக்காக கேஸ் வெளியில போகுது. அதே நேரத்தில் அந்த கால் இப்போ அவரோட லெஃப்ட் சைடில் லெஃப்ட் குவாட்ரண்ட் வயிறு பகுதி இப்போ நல்லா அழு அழுத்தம் கொடுக்க அழுத்தப்படுது. அதனால கேஸ் இப்போ ஆட்டோமேட்டிக்காக ஃபார்ம் ஆகாமல் வெளியேற்றப்படும். அடுத்தது ரெண்டு காலையும் மடக்கு. இப்போ டோட்டல் அப்டமினல் ஏரியா ஃபுல்லாக கம்ப்ரஸ் ஆகுது. கேஸ் வந்து நிற்காது, வெளியில போயிடும். அந்த உப்புசம்ங்கிற பாயிண்ட் வராது இதுல. ரைட், இதுதான் ஒரு செட்டு. மூணு பண்ணியிருக்காரு. ஆனால் இதை முதல் எக்ஸசைஸாக நான் எடுத்துக்குவேன். செகண்ட் இப்படி உட்காரு கிராஸ்ல. ஆ ஓகே, இதுதான் இது ஒரு வகையான ஒரு பொசிஷனு. இப்படி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இவரோட ரைட் சைடு வயிறு பகுதி வந்து கம்ப்ரஷன் ஆகும். இப்போ அப்டமினல் ரைட் குவாட்ரண்ட்ல கேஸ் நிற்காது, வெளியில போயிடும். இப்போ லெஃப்ட் அது பண்ணு, இது மடக்கு. ஆ இப்போ லெஃப்ட் சைடு வயிறு கம்ப்ரஷன் ஆகும், ஆட்டோமேட்டிக்காக கேஸ் நிற்காது. இது வந்து செகண்ட் எக்ஸசைஸ். காலை மடக்கிட்டு அப்படி இல்லை. ஆ அதே தான். ம் ஒரு கை இங்கே வை. ம் ஒரு கை இங்கே வை. அப்படி பார்த்து உட்காரு. அப்படி செய், அப்படி பார்த்து செய். ஆ ஆ இந்த இப்படி உட்கார்ந்து இந்த கையை இப்படி பிளேஸ் பண்ணும்போது அப்டமினல் கம்ப்ரஷன் ஏற்பட்டு அந்த வயிறோட கேஸ் வந்து நிற்காது. ஸோ வெளியேறிடும். இது ஒரு தேர்ட் எக்ஸசைஸ். சைல்டு போஸ் மாதிரி பண்ணும்ல, கேட் கோ. ம் Ah this is the correct exercise. அதாவது ஃபோர்த் எக்ஸசைஸ். இப்படி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக வயிறை கம்ப்ரஸ் பண்ணுறாரு. அப்போ வயிறை கம்ப்ரஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ப்ளோட்டிங்னு சொல்லக்கூடிய அந்த வாயு இருக்காது. அதுக்கடுத்து நெக்ஸ்ட் எக்ஸசைஸ். அப்படியே ஃபுல்லாக இப்படி உட்காந்து கை ரெண்டையும் முன்னாடி வச்சுக்க. ஆ முன்னாடி வை ஃபுல்லாக. ஆ இது வந்து வயிறை கம்ப்ரஸ் பண்ணுற எக்ஸசைஸ். இது வந்து ஃபிஃப்த்து. இதுவும் கேஸ் நிற்காது, அந்த ப்ளோட்டிங் ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். சிக்ஸ்த் லாஸ்ட் ஒன், வாக் பண்ணுறது. ஒரே இடத்துல மார்ச்சிங் பண்ணு, அந்த பக்கம் அங்கே அங்கே பார்த்து. ஆ இப்போ வாக் பண்ணுறது இதுதான் சிக்ஸ்த் எக்ஸசைஸ். இந்த ஓகே, இந்த ஆறு செட் ஆஃப் எக்ஸசைஸை ஒரு டென் டென் கவுண்ட்ஸ் பண்ணீங்கன்னா இமிடியேட்டாக ப்ளோட்டிங்னு சொல்லக்கூடிய வயிறு உப்புசம், வாயு தொந்தரவு இமிடியேட்டாக சால்வ் ஆயிடும். இதை ட்ரை பண்ணுங்க. இதே மாதிரி வேற யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். ம்.